படித்தவன் படிக்காதவன்கிறதான் வனஸ்பதி ப்ரஹஸ்பதின்னு வா. மரமாட்ட நிற்கிறையே படிப்பறிவில்லையான்னு கேட்கிறோமே, அந்த மரம்தான் வனஸ்பதி. ப்ரஹஸ்பதி ஓஹோன்னு தேவர்களுக்கே குலகுருவா இருந்தவர் ப்ரஹஸ்பதி. அதனால வனஸ்பதி ப்ரஹஸ்பதி தாரதமியம், இவ ரெண்டு பேருக்கு இருக்கிற வித்தியாசம். இதற்கு ஹேதுவான இந்த வேறுபாட்டுக்கு யார் காரணம்? சரஸ்வதி தேவி கட்டாட்சம் தானே காரணம். அவள் தான் நாமகளாக இருக்கிறாள். வனஸ்பதி ப்ரஹஸ்பதி தாரதமிய ஹேதுவான பரிபூர்த்தி உடைய உலகத்தில் இருக்கிறவர்களுக்கு இவன் படிக்காதவன் படித்தவன் வனஸ்பதி ப்ரஹஸ்பதி என்கிற அளவுக்கு வேறுபாட்டை கொடுக்கணும்னா அவளுக்கு எவ்வளவு பெருமை இருக்கணும். அந்த பரிபூர்த்தி உடைய பாரதி, பாரதின சரஸ்வதி, பாரதி பேச்சுன்னு அர்த்தம். நாவன்மையத்தான் பேச்சத்தான் பாரதின்னு சொல்லுவார்கள். பாரதியை அப்படிப்பட்ட சரஸ்வதி தேவியையே பாதச்சேட்டியாயுடையவளாயிரே தேவரீர் இருப்பது. பாதச்சேடின திருவடிகளுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய தோழின்னு அர்த்தம். ஆனானப்பட்ட சரஸ்வதி தேவி மகாலட்சுமியினுடைய திருவடிகளுக்கு கைங்கரியம் பண்றார். அந்த சரஸ்வதி கட்டாட்சத்தினாலதான் ஒருத்தர் ப்ரஹஸ்பதி ஆறார், அது இல்லாததுனாலதான் ஒருத்தர் வனஸ்பதி ஆகிறார். இவ்வளவு பெருமை இருக்கிறவளே அவளுக்கு தோழியாக இருக்கிறாள், அவளுக்கு வேலை செய்பவளா இருக்கிறாள்னால் அப்ப லக்ஷ்மி மகாத்மை எவ்வளவு இருக்கும் என்றவளாயிரே இவள் இருப்பது. மலைமகளுக்கு தலைமகளான கலைமகள் மலர்களுக்கு மனையடிமை என்ற போதே மற்றுள்ளார் அடிமை என்னுமிடம் சொல்ல வேண்டாவிரே. மலைமகளுக்கு தலைமகள் பிரம்மா, பிரம்மாவனுடைய தர்மபத்னி கலைமகள், பிரம்மாவனுடைய திருக்குமாரர் ருத்ரன், ருத்ரனுடைய தர்மபத்னி மலைமகள் உமாதேவி. ஆக மாமியாரானபடியாலே நிச்சயமா அவளுக்கு அடங்கினவளாகத்தான் இருப்பாள் என்று கொண்டு இவர் கூறி வருகிறார். மலைமகளுக்கு தலைமகளான மருமகளாக மனாட்டு பெண்ணாக இருக்கக்கூடிய உமாதேவிக்கு தலைமகளான தலைவியாக இருக்கக்கூடிய கலைமகள் அவளே மலர்மகளுக்கு மனையடிமை. மனையடிமைன்னு வீட்டு வேலை செய்யும் அடிமைன்னு அர்த்தம். மனைமகள் ம மலர் மகளுக்குங்கிறதுனால மகாலட்சுமியை சொல்லுகிறார். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்திரஜாம் பத்மே ஸ்திதாம் பத்மஹஸ்தி பத்மநாப பிரியாம் ரமாம்னு சொல்லுகிறோமே, பத்ம மாலாதராம் தேவியும், பத்ம மாலையை தரித்திருப்பவள், பத்மத்தை ஆசனமாக கொண்டவள். அதிலே மகள் மகள் மகாலட்சுமி மலர் மகளுக்கு மனையடிமை என்ன போதே அவளுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய செடி ஜனம் என்ற போதே மற்றுள்ளார் அடிமை என்னுமிடம் சொல்ல வேண்டாவரே. அப்படி இருக்கும்போது இந்திரனுடைய பத்னி, சந்திரனுடைய பத்னி, குபேரனுடைய பத்னி எல்லாம் இவளுக்கு கிங்கரர்கள் தான் சொல்லவே வேண்டாம்.